தேவர்களும் அசுரர்களும் paarkadalai ஏன் கடைஞ்சாங்க? அதனால என்னென்ன விளைவுகள் வந்தது? raagu kethu யாரு? துர்வாச முனிவர் யாரு? இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். முனிவர் அதிரிக்கும் அனுசியாவுக்கும் பிறந்த முதல் குழந்தை தான் தத்தாத்ரியன். அனுசியாவுக்கு இரண்டாவதா கருவுல குழந்தை உருவாச்சு. அப்போ 7 நாள் கருவுல அந்த குழந்தை உண்டாகிருக்கு. அந்த சமயத்துல கேகயன்ற ஒரு கொடிய அசுரன் அக்னி உருவெடுத்து தத்தாத்ரியனை தாக்க வராங்க. தத்தாத்ரியனும் அவருடைய தந்தையான முனிவர் அதிரியும் அந்த அசுரனை அழிக்க ரொம்பவே பாடுபட்டுட்டு இருந்தாங்க. தாயார் அனுசியா தன்னுடைய மகனுக்கு ஆபத்து வருது, யாராவது காப்பாத்துங்கன்னு பயந்து கத்தி கூச்சலிடுறாங்க. தாயோடைய அழுகுரல் கேட்டு கோபத்தோடைய உச்சியில போய் பொறுக்க முடியாம தானே கருவுல இருந்து வெளியே வந்தது அந்த 7 நாள் ஆன சிசு. தானே பிறப்பெடுத்த அந்த பிள்ளை அக்னி உருவத்துல இருக்கிற கேகயனை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டு அவனை அழிக்கணுன்றதுக்காக நீர் உருவத்தை எடுத்து அந்த அக்னி உருவத்துல இருக்கிற கேகயனை அழிச்சுது. கோபத்தோடைய உச்சியில போன 7 நாட்கள் ஆன சிசு தானே கருவுல இருந்து வெளிவந்து ஒரு கொடிய அசுரனை அழிச்சுது. அந்த குழந்தை தான் துர்வாசர். சிவனுடைய கோபத்துக்கு இணையான ஒரு கோபம் இந்த துர்வாசருடைய கோபம்தான். இவருக்கு கோபம் வந்தா மனிதராக இருக்கட்டும், அசுரராக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பாரபட்சமே பார்க்காம saabam விடுவாரு. saabam மட்டும் இல்லாம அவர் மனமகிழ்ந்தாருன்னா மனதார வாழ்த்தி வரமும் கொடுப்பாரு. ஒரு நாள் வைகுண்டம் போய் பெருமாளையும் லட்சுமி தேவியையும் வணங்கிட்டு வரலாம்னு போறாங்க துர்வாசர் முனிவர். அங்க லட்சுமி தேவி கைப்பட்ட திவ்ய மாலை அவருக்கு கிடைக்குது. வைகுண்டத்துல இருந்து திரும்பி வர வழியில இந்திரதேவர் தன்னுடைய airavadham யானையில வலம் வந்துட்டு வந்தாரு. அந்த திவ்ய மாலைய இந்திரதேவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு துர்வாசர். இது லட்சுமி தேவி கைப்பட்ட திவ்ய மாலை, இதை வைத்து உள்ளன்போடு பூஜை செய்யுங்க அப்படின்னு துர்வாச முனிவர் இந்திரன் கிட்ட சொல்றாங்க. இந்திரதேவர் அந்த மாலையை துச்சமா நினைச்சு தன்னோட ஐராவதத்துல இருந்து கீழே கூட இறங்காம அங்குசத்தை நீட்டி அந்த மாலையை வாங்கிக்கிறாரு. துர்வாச முனிவருக்கு கொஞ்சம் கோபம் வருது. இந்திரன் அந்த மாலையை வாங்கி யானையோட தலை மேல வைக்கிறாங்க. அந்த யானை அந்த மாலையை பிடுங்கி கீழே போட்டு மிதிக்குது. இதை பார்த்து பொறுக்க முடியாம கோபத்தோட உச்சியில போறாரு துர்வாச முனிவர்.
தேவர்களுக்கு சக்தி, செல்வம் போன்ற எல்லா வளமும் பலமும் இருக்குன்ற ஆணவத்தால லட்சுமி தேவியோட திவ்ய மாலையை அவமதிச்சீங்க. எல்லா தேவர்களுமே சக்தியும் செல்வமும் இழந்து போகட்டும் அப்படின்னு saabam விடுறாங்க துர்வாசர். கூடவே அந்த திவ்ய மாலைய அவமதிச்ச airavadha யானையும் பூலோகத்துக்கு போய் அழியட்டும்னு saabam கொடுக்கிறாரு. துர்வாசருடைய சாபத்தினால எல்லா தேவர்களுமே அவங்களோட சக்தியையும் செல்வத்தையும் இழந்து போனாங்க. இதனால அண்டம் முழுக்க இயங்காமலே போச்சு. இந்திரதேவர் தன்னுடைய தவறை உணர்ந்து துர்வாசர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. சாபத்தை திரும்ப பெறவும் வேண்டி கேட்கிறாரு. ஆனா துர்வாசர் கோபமா சாபத்தை அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிடுறாரு. சக்தியை இழந்த தேவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சாங்க. பிரம்மதேவர் கிட்ட போய் முறையிடுறாங்க எல்லா தேவர்களும். ஆனா ஏற்கனவே பிரம்மதேவரே துர்வாச முனிவருடைய சாபத்தை பெற்றவர்ன்றதுனால காக்கும் கடவுளான பெருமாள் கிட்ட போய் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு கேட்கலான்னு போறாங்க. செல்வம் இழந்ததுனால லட்சுமி தேவி இல்லாம பெருமாளை பார்த்த எல்லா தேவர்களுக்குமே ரொம்பவே வருத்தமா இருந்தது. தேவர்கள் இழந்த சக்தியும் செல்வமும் paarkadalல தான் மறைஞ்சி இருக்கு. அந்த paarkadalலை கடைஞ்சு அமிர்தத்தை வரவழைக்கணும். அந்த அமிர்தத்தை நாம் பருகுனா எல்லாமே பழைய நிலைக்கு திரும்பும். சக்தியை இழந்ததுனால நம்மளால தனியா paarkadalலை கடைய முடியாது. அதனால அசுரர்கள் கிட்ட உதவி கேட்போம் இப்படின்னு தேவர்கள் கிட்ட பெருமாள் சொல்றாரு. பெருமாளுடைய ஆலோசனைப்படி எல்லா தேவர்களுமே அசுரர்களுடைய தேவர் கிட்ட உதவி கேட்கிறாங்க. அசுரர்களும் ஒரு நிபந்தனையோட அந்த உதவிக்கு ஒத்துக்கிறாங்க. அது என்ன நிபந்தனை அப்படின்னா, கடைஞ்சி எடுக்கிற அமிர்தத்துல பாதி அவங்களுக்கு கொடுக்கணும்ன்றதுதான். அமிர்தத்தை பருகுனா சாகா வரம் பெற்று மேலும் மேலும் அசுரர்களால துன்பம் வரலாம்னு ரொம்பவே பயப்படுறாங்க தேவர்கள். ஆனாலும் வேற வழி இல்லாம தேவர்கள் இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிறாங்க. paarkadalல கடைய மந்திரகிரி மலைய தேவர்களும் அசுரர்களும் கருடருடைய உதவியோட paarkadal நடுவுல வைக்கிறாங்க. மலைய கடையும் கயிறா சிவன் கழுத்துல இருக்கிற வாசுகி பாம்பை வைக்கிறாங்க. கயிறா இருக்கிற வாசுகி பாம்போடைய ஒரு முனைய தேவர்களும் மறுமுனைய அசுரர்களும் பிடித்து கடையிறாங்க. மலையோட இடை தாங்காம கடலுக்குள்ள அந்த மலை முழுக ஆரம்பிக்குது. இதை தடுக்க பெருமாள் koorma avatar, அதாவது ராட்சச ஆமை அவதாரம் எடுத்து கடல்ல மலை முழுகாம தாங்கி பிடிச்சுக்கிறாரு. paarkadalல கடைய கடைய கடல்ல இருந்து ஆழக்கால விஷம் வெளியே வர தொடங்குச்சு. இந்த கொடிய விஷத்துடைய வீரியம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சிரமத்தை கொடுத்துச்சு. இந்த ஆழக்கால விஷத்தால இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசியுமே அழிஞ்சு போகுன்றதுனால சிவன் மற்றவர்களுடைய நலன் கருதி அந்த விஷத்தை தான் எடுத்து பருகிறாரு.
தக்க சமயத்துல பார்வதி தேவி விஷம் தலைக்கு ஏறாம இருக்க சிவனுடைய தொண்டை குழிய பிடிக்கிறாங்க. விஷத்தால சிவனுடைய உடல் முழுக்க நீல நிறமா மாறுது. அதனாலதான் சிவனை திருநீலகண்டம்னு போற்றப்படுறாரு. பல்லாயிரம் வருடமா இந்த paarkadalஐ கடைஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. paarkadalல கடைய கடைய பல பொருட்கள் வெளியே வருது. முதல்ல கற்பக விருட்சம் வெளியே வருது. அடுத்தது காமதேனு, கௌசகா கல், உச்சேஸ்வரன்ற 7 தலை கொண்ட குதிரை, சங்கு, சாரங்கம்ன்ற வில்லு, அப்சர கன்னிகை, சந்திரதேவர், airavadham யானை, மூதேவி, லட்சுமி தேவி, இது போன்ற பல பொருட்கள் ஒன்னொன்னா வெளியே வருது. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தேவர்களும் அசுரர்களும் பிரிச்சு எடுத்துக்கிறாங்க. கடைசியா தன்வந்திரி பகவான் கையில அமிர்த கலசத்தோட வெளியே வராங்க. இத பார்த்ததுமே அசுரர்கள் அந்த கலசத்தை எடுத்துட்டு போறாங்க. பாதி அமிர்தத்தை குடிச்சிட்டு தேவர்கள் கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த அசுரர்கள் சொல்லிடுறாங்க. யார் முதல்ல அமிர்தத்தை குடிக்கிறதுன்னு அசுரர்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. இதை பார்த்துட்டு இருந்த தேவர்கள் amirtham தேவர்களுக்கு கிடைக்காமலே போய்விடுமோன்னு பயப்படுறாங்க. அப்போதான் பெருமாள் பேரழகியான jeganmohini உருவத்தை எடுக்கிறாங்க. jeganmohini உருவத்தை எடுத்த பெருமாள் அசுரர்கள் கிட்ட போறாங்க. அசுரர்கள் mohiniயோட அழகுல தன்னையே மெய்மறந்து போனாங்க. mohini தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நான் பங்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த அமிர்த கலசத்தை வாங்கிக்கிறாங்க. தேவர்களையும் அசுரர்களையும் வரிசையா உட்கார வச்சு முதல்ல தேவர்களுடைய பங்கை கொடுத்துட்டு அசுரர்களுடைய பங்கை கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஏமாத்திடுறாங்க. mohiniயோடைய அழகுல மயங்கி அசுரர்கள் mohini என்ன சொன்னாலும் செய்யற நிலையில தான் இருந்தாங்க. அசுரர்கள்ல ஒருத்தன் சொர்பானு இந்த சூழ்ச்சியை உணர்ந்தாங்க. உடனே அந்த சொர்பானு தேவர் போல உருவெடுத்து சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவுல உட்கார்ந்துக்கிறாங்க. இத கவனிக்காத mohini அசுரன் சொர்பானுக்கும் அமிர்தத்தை கொடுத்துடுறாங்க. அவனும் அந்த அமிர்தத்தை பருகிட்டான். சூரியனும் சந்திரனும் இது அசுரன்னு mohiniக்கு உணர்த்த mohini உருவத்துல இருந்த பெருமாள் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வச்சு சொர்பானுவை 2 துண்டா போட்டாரு. அமிர்தத்தை குடிச்சதுனால உயிர் போகாம துண்டான உடம்புக்கு பாம்பின் தலையையும் துண்டான தலைக்கு பாம்பின் உடலையும் அது அது நிழல்ல இருந்து உருவானது. இத சாயா கிரகம்னு சொல்றாங்க, அதாவது நிழல் கிரகம். பாம்பு உடலும் மனித தலையும் கொண்டது ராகு, பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டது kethu. amirtham கிடைக்காம செய்ததுனால கோபம் கொண்டு அசுரர்கள் இந்த ராகுவையும் கேதுவையும் தள்ளி வச்சாங்க. அரு உருவமா இருக்கிறதுனால தேவர்களும் இவங்களை ஏத்துக்கல.
சொர்பானு வெட்டப்பட்ட போது ஒரு துண்டு திருநாகேஸ்வரத்துல விழுந்து ராகுன்னு ஆச்சு. மற்றொரு துண்டு கீழ்பெரும்பள்ளத்துல விழுந்து கேதுன்னு ஆச்சு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும் பேராசையை கொடுப்பதும் ராகு. நேர்மாறாக முற்றும் துறந்து முனிவர் குணத்தை கொடுப்பது kethu. இந்த raagu kethu தோஷத்தை நிவர்த்தனம் செய்யறதுக்கு என்ன பரிகாரம்? raagu kethu என்பது நிழல் கிரகங்கள். நிழல் என்பது நம்முடன் கூடவே பிரயாணப்படுவது. சில நேரத்தில் அது வெளிப்படையாக இருக்கும், சில நேரத்தில் அது வெளிப்படையாக இருக்காது. நம்முடைய வினைகளின் தாக்கத்தை மறைமுகமாக கொடுப்பது இந்த நிழல் கிரகங்கள். இதனை சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்வார்கள். இது காரிய தடைகளையும் சுப தடைகளையும் குடும்ப விருத்தி தடைகளையும் ஏற்படுத்தும். குறிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்காமல் இருப்பது, கேன்சர் போன்ற தீர்க்க முடியாத வியாதிகளை கொடுப்பது, எந்த வியாதி என்று கண்டுபிடிக்க முடியாத சில உடல் உபாதைகளை கொடுப்பது, இவைகளுக்கெல்லாம் ராகுவும் கேதுவும் காரணம். இந்த தோஷ நிவர்த்தனைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் அதிதேவதையான துர்க்கையை வணங்குவது சால சிறந்த பரிகாரம். வெள்ளிக்கிழமை தவறினால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாம். ராகு காலம் என்பது இந்த வழிபாட்டுக்கு உரியதுதான். அப்பொழுது வேறு சுபகாரியங்கள் நாம் செய்வது கிடையாது. ராகுவுக்கு பிடித்தமான மந்தார மலர்களை சாற்றி வழிபட வேண்டும். உளுந்து கலந்த அன்னத்தை நெய்வேத்தியமாக செய்ய வேண்டும். ராகுவின் காயத்ரி மந்திரத்தை 27 முறை மனமுருகி பாராயணம் செய்ய வேண்டும். இதன் மூலமாக ராகு தோஷம் நிவர்த்தியாகும், சுபகாரியங்கள் நடக்கும்.